அடுத்ததாக நாம் இந்த வரைபடத்தின் மூலம் இலங்கை பாராளுமன்ற அமைப்பின் பரிணாமம் பற்றி பார்க்கின்றோம். அதாவது அரச சபையானது 1931ஆம் ஆண்டிலும், சிலோன் பாராளுமன்றம் 1948ஆம் ஆண்டிலும், தேசிய அரசு பேரவை 1972ஆம் ஆண்டிலும், இலங்கை பாராளுமன்றம் 1978ஆம் ஆண்டு. முதலாவதாக 1931ஆம் ஆண்டு தொடக்கம் 1946ஆம் ஆண்டு வரையிலான டொனமூர் அரசியலமைப்பின் கீழ் அமைக்கப்பட்ட அரசு சபை பற்றி பார்க்கலாம். டொனமூர் அரசியலமைப்பு மூன்று அடிப்படை மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. முதலாவது மாற்றமாக இன ரீதியான பிரதிநிதித்துவம் இல்லாமல் செய்யப்பட்டது. இரண்டாவது மாற்றமாக இன, சாதி, மதம், பால் என்ற வேறுபாடின்றி அனைத்து வயது வந்தவர்களுக்கும் முதற் தடவையாக தமது பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் உரிமை வழங்கப்பட்டது. அதாவது அதுவரை வாக்களிக்கும் தகுதிகளாக காணப்பட்ட வருமானம் மற்றும் கல்வி அறிவு தகுதிகளை நீக்கியது. மூன்றாவது மாற்றம், இலங்கை சட்டவாக்க பேரவைக்கு பதிலாக அரசாங்க சபை அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது நிர்வாக மற்றும் சட்டமன்ற செயற்பாடுகளை கொண்டது. அடுத்ததாக நாம் இந்த வரைபடத்தின் மூலமாக பார்ப்பது அரச சபையின் அமைப்பு. இதில் 61 உறுப்பினர்கள் காணப்படுகின்றனர். வாக்களிக்கும் உரிமையற்ற 3 அதிகாரப்பூர்வ உறுப்பினர்கள், ஆளுநரால் பரிந்துரைக்கப்பட்ட 8 பேர், பிராந்திய தொகுதிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட 50 உறுப்பினர்கள் என 61 உறுப்பினர்கள் காணப்படுகின்றனர். 3 அதிகாரப்பூர்வ உறுப்பினர்களாக பிரதம செயலாளர், அதாவது பொதுச்சேவை, வெளிவிவகாரம் மற்றும் பாதுகாப்பு, சட்ட செயலாளர், அதாவது தேர்தல் மற்றும் சட்டமைப்பு, நிதி செயலாளர் ஆகியோர் இருந்தனர். இரண்டாவதாக நாம் பார்ப்பது 1948ஆம் ஆண்டு தொடக்கம் 1972ஆம் ஆண்டு வரையிலான சோல்பரி அரசியலமைப்பின் கீழ் இலங்கை பாராளுமன்றம் இங்கிலாந்தின் வெஸ்ட்மினிஸ்டர் முறையை அறிமுகப்படுத்தியது. நிர்வாகம் மற்றும் நீதித்துறையின் பேரளவிலான தலைமையாக பிரித்தானிய இறையாண்மை காணப்பட்டது. 1946ஆம் ஆண்டின் சிலோன் தேர்தல் இராசபை சட்டமானது இலங்கை பாராளுமன்றத்தை நிறுவியது. பாராளுமன்றம் இரு அவைகளை கொண்டமைந்தது. ஒன்று பிரதிநிதிகள் சபை, இரண்டு செனட் சபை, அதாவது 1971ஆம் ஆண்டு இல்லாமல் ஆக்கப்பட்டது. செனட் சபை உருவாக்கத்திற்கான காரணங்கள் பற்றி பார்ப்போம். முதலாவது காரணமாக பாராளுமன்றத்தை சாராத புகழ்பெற்ற மற்றும் மூத்த உறுப்பினர்களிடம் இருந்து சேவையை பெற்றுக்கொள்ளல். இரண்டாவது, சிறுபான்மை நலன்களை வழங்குதல். மூன்றாவது, விவாதத்தின் தரம் மற்றும் பங்களிப்புகள் மக்களின் அரசியல் கல்வியை மேம்படுத்தும். உலகின் சகல தாராளவாத ஜனநாயக நாடுகளிலும் ஒருங்கிணைந்த அம்சமாக இரண்டாவது அவைகள் காணப்படுகின்றன. அடுத்ததாக இலங்கை பாராளுமன்றத்தின் அமைப்பினை நாம் இந்த வரைபடத்தின் மூலமாக பார்க்கின்றோம். பிரதிநிதிகள் சபை, இதில் 101 உறுப்பினர்கள், பின்னர் 157 உறுப்பினர்களாகப்பட்டனர்.
தெரிவு செய்யப்பட்ட 95 பேர், பின்னர் 151 பேர் தெரிவு செய்யப்பட்டனர். அடுத்ததாக ஆளுநர் நாயகத்தினால் 6 பேர் தெரிவு செய்யப்பட்டனர். இது பிரதிநிதிகள் சபை. அடுத்ததாக நாம் பார்ப்பது செனட். இதில் 30 உறுப்பினர்கள் காணப்பட்டனர். பிரதிநிதிகள் சபையால் 15 பேர் தெரிவு செய்யப்பட்டனர். ஆளுநர் நாயகத்தினால் 15 பேர் தெரிவு செய்யப்பட்டனர். மூன்றாவதாக நாம் பார்ப்பது 1972ஆம் ஆண்டு தொடக்கம் 1978ஆம் ஆண்டு வரையான முதலாவது குடியரசு அரசியலமைப்பின் கீழ் அமைக்கப்பட்ட தேசிய அரசு பேரவை பற்றி பார்க்கலாம். இதன் கீழ் பாராளுமன்றம் ஓரங்க முறைமையை கொண்டிருந்தது. இது முற்றுமுழுதாக இலங்கையில் கட்டியெழுப்பப்பட்ட மற்றும் ஒரு உள்நாட்டு முயற்சியாக போற்றப்பட்டது. தேசிய அரசு பேரவையின் விசேட அம்சமாக சட்டத்தின் ஆதிக்க நிலை காணப்பட்டது. அதிகாரங்களை பிரித்து வழங்கும் கொள்கையை இந்த அரசியலமைப்பு கொண்டிருக்கவில்லை. இந்த குடியரசின் கீழ் அரசு அதிகாரத்தின் அதியுச்ச செயற்கருவியாக ஒற்றையாட்சி தேசிய அரசு பேரவை அறிவிக்கப்பட்டது. தேசிய அரசு பேரவை பின்வரும் விடயங்களை செயற்படுத்தியது. மக்களுக்கான சட்டவாக்க அதிகாரம், அடுத்தது மக்களின் நிறைவேற்று அதிகாரம், அதாவது மக்களின் பாதுகாப்பு உள்ளடங்கலானவை ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவை அமைச்சர்கள் ஊடாக நிறைவேற்றப்படும். அடுத்து மக்களின் நீதித்துறை அதிகாரம், அதாவது நீதிமன்றங்கள் மற்றும் அதற்கென அமைக்கப்பட்ட நீதி தாபனங்கள் ஊடாக நிறைவேற்றப்படும். 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பானது பாராளுமன்ற நிறைவேற்று அதிகார முறையை உள்ளடக்கியது. இந்த முறையின் கீழ் ஜனாதிபதி ஒருவர் பிரதமரின் ஆலோசனையின் பிரகாரம் செயற்பட வேண்டும். அதாவது இங்கு பிரதமரே ஜனாதிபதியை நியமிக்கின்றார். இது அரசாங்கத்தின் சட்டமன்ற பிரிவை வலுப்படுத்தியது. அதாவது அதிகாரத்தை பிரித்து வழங்குதல் அல்லது சட்டத்திற்கு நீதித்துறையின் மீளாய்வு இல்லை. தேசிய அரச சட்டமன்றத்தின் அமைப்பு. 151 உறுப்பினர்கள் காணப்பட்டனர் 1972 தொடக்கம் 1977 வரை. பின்னர் அது 168ஆக உயர்த்தப்பட்டது 1977 தொடக்கம் 1978களில். அடுத்ததாக நாம் பார்ப்பது 1978ஆம் ஆண்டின் இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பின் கீழ் இலங்கை பாராளுமன்றம் உருவாக்கப்பட்டது. இதில் முக்கிய அம்சமாக இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பின் ஊடாகவே இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அமெரிக்க, பிரெஞ்சு அரசியலமைப்பு மரபுகளில் இருந்து பல அம்சங்களை இந்த அரசியலமைப்பு தழுவி கொண்டதோடு பிரித்தானிய அம்சங்களில் சிலவற்றையும் தக்க வைத்துக் கொண்டது. வலுவான ஒரு தலைமைத்துவத்தை வழங்குவதன் மூலம் விரைவான பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையின் ஒரு அம்சமாகும். இவர் பாராளுமன்றத்தின் விருப்பு வெறுப்புகளில் இருந்து விடுபட்ட ஒரு நிர்வாக அதிகாரியாக காணப்படுகின்றார். அத்தோடு சட்டமன்றத்தில் இருந்து அல்லது வெளியில் இருந்து வரும் எவ்வித அழுத்தங்களினதும் ஆளுகைக்கும் விரைவில் உட்பட மாட்டார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் பாராளுமன்றத்தை அரசு அதிகாரத்தின் உச்ச அங்கமாக மாற்றும் அரசியலமைப்பை விட சர்வாதிகார ஆட்சி முறையில் மாற்றம் ஏற்பட்டதாக பலரும் குறிப்பிடுகின்றனர். சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு மீளாய்வு செய்வதற்கு மாத்திரமே இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பு அனுமதித்தது. அதாவது சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்னர் மாத்திரமே அதனை நீதித்துறையின் மீளாய்வுக்கு உட்படுத்த முடியும். அதற்கு பின்னர் அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது. உதாரணமாக சட்டமூலத்தை மாத்திரமே உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்த முடியும். அது சட்டமாக இயற்றப்பட்ட பின்னர் சவாலுக்கு உட்படுத்த முடியாது. அடுத்ததாக நாம் பார்ப்பது பாராளுமன்றத்தின் அமைப்பு. பாராளுமன்றத்தில் 225 உறுப்பினர்கள் காணப்படுகின்றனர். பாராளுமன்றத்திற்கு எந்த சட்டத்தையும் உருவாக்க முடியும் அல்லது இல்லாமல் செய்ய முடியும் என்பதை குறிப்பிடும் அரசியலமைப்பின் சில ஏற்பாடுகள் வருமாறு. உறுப்புரை 4 ஆனா பகுதி, மக்களின் இறைமை பின்வரும் விதமாக பிரயோகிக்கப்படவும் அனுபவிக்கப்படவும் வேண்டும். மக்களின் சட்டவாக்க அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றத்தினாலும் மக்கள் தீர்ப்பொன்றின் போது மக்களாலும் பிரயோகிக்கப்படுதல் வேண்டும். உறுப்புரை 75. கடந்த காலத்தையும் உள்ளடக்கும் பயன் கொண்ட சட்டங்களை மற்றும் அரசியலமைப்பின் ஏதேனும் ஏற்பாட்டை நீக்கும் அல்லது திருத்தும் அல்லது அரசியலமைப்புக்கு ஏதேனும் புதிய ஏற்பாட்டை சேர்க்கும் சட்டங்கள் உட்பட சட்டங்களை உருவாக்குவதற்கு பாராளுமன்றம் அதிகாரத்தை கொண்டிருத்தல். எனினும் பாராளுமன்றம் பின்வரும் சட்டங்களை ஆக்குதலாகாது. அதாவது அரசியலமைப்பை முழுமையாகவோ அல்லது பகுதியளவிலோ இடைநிறுத்தி வைக்கின்ற ஏதேனும் சட்டத்தை அல்லது இயற்றப்படுகின்ற சட்டமானது ஏற்கனவே உள்ள அரசியலமைப்பை மாற்றீடு செய்கின்ற ஒரு புதிய அரசியலமைப்பை இயற்றினாலொழிய அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக நீக்குகின்ற ஏதேனும் சட்டத்தை ஆக்குதல் ஆகாது. இத்துடன் நாம் எமது பகுதி ஒன்றினை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் பகுதி 2உடன் சந்திப்போம்.